அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். மகப்பேறு விடுப்பு காலம் தகுதிகான பருவத்தில் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என தமிழக அரசு இன்று மே 29 அரசாணை வெளியிட்டுள்ளது. அதில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் ஏப்ரல் 28 2025 அன்று நடைபெற்ற 2025 முதல் 2026 வரை ஆண்டிற்கான மானிய கோரிக்கையின் போது திருமணமான அரசு பெண் பணியாளர்களுக்கு மகப்பேறுக்காக 9 மாதகாலமாக இருந்த விடுப்பு ஜூலை 1 2021 முதல் ஓராண்டு காலமாக உயர்த்தப்பட்டு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது என்றும், ஆனால் தற்போதுள்ள விதிகளின்படி மகப்பேறு விடுப்பு காலம் தகுதிகான பருவத்திற்கு புரொபேஷன் பீரியட் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுவதில்லை என்றும், இதன் காரணமாக அரசு பணிகளில் பணியாற்றி வரும் பல்லாயிரக்கணக்கான இளம்மகளிர் மகப்பேறு விடுப்பு எடுத்தால் தகுதிகான் பருவம் உரிய காலத்திற்குள் முடிக்க இயலாமல் அவர்களுடைய பதவி உயர்வு பாதிக்கப்படுவதுடன் பணிமூப்பினை இழக்கும் நிலையும் ஏற்படுகிறது என்றும், மகளிர் முன்னேற்றத்திற்காக அனைத்து முயற்சிகளையும் எடுத்துவரும் இந்த அரசு, அரசு பணிகளில் பணியாற்றி வரும் மகளிரின் பணி உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் இனிவரும் காலங்களில் அரசு பெண் பணியாளர்கள் மகப்பேறு விடுப்பு காலத்தினை அவர்களது தகுதிகான் பருவத்திற்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் என்றும் சட்டமன்ற பேரவை விதிகளில் விதி 110 இன் கீழ் முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டார். இந்த அறிவிப்பின் படி கீழ்கண்ட ஆணைகள் வெளியிடப்படுகின்றன. திருமணமான அரசு பெண் பணியாளர்கள் தகுதிகான பருவகாலத்தின் போது துய்க்கும் மகப்பேறு விடுப்பு காலம் அவர்களது தகுதிகான பருவத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும். சிறப்பு தற்காலிக விதிகளில் வரையறுக்கப்பட்டுள்ள தகுதிகான் பருவ பணிக்காலம் டியூட்டி பீரியட் ஏப்ரல் 28 2025 அன்று முடிவுறாதவர்களுக்கு இச்சலுகை பொருந்தும். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் 2016 இற்கு உரிய திருத்தங்கள் பின்னர் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.